இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ எவனும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் டைரக்டா பகச்சிக்கிட்டு பேச மாட்டேன்றான். பொறுத்து பொறுத்து பார்த்தேன். பதினஞ்சு உயிர்களை காக்க குருவிகளை சுடுவது போல் சுட்டு தூக்கி போட்டிருக்கிறான். இந்த நாட்டுடைய உள்துறை, இந்த நாட்டுடைய முதலமைச்சர், நாட்டுடைய அரசு அவர்கள் மீது கை வைக்க பயந்தது. அவர்கள் தான் இந்த குற்றத்திற்கு காரணமானவர்கள் என்று இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களில் எதிர்க்கட்சி கூட சொல்ல பயந்தான். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திலே நின்று உதய சூரியன் சின்னத்திலே வெற்றி பெற்ற வேல்முருகன் தமிழ் தேசிய களத்தில் இருந்து உருவானவன் என்கிற அடிப்படையில் ஓங்கி அந்த கருத்தை சட்டமன்றத்தில் பேசினேன். இன்னி வரைக்கும் நடவடிக்கை இல்லை. ஒத்தாளா பேசினா இருக்காது. இதுவே ஒரு மொத்தாளா அங்க உள்ள நம்ம இருந்திருந்தோம்னா பேசலாம், இல்லைன்னா சட்டமன்றமே நடத்த விடாம தடுக்கலாம். நான் ஒரு ஓட்டு வாங்குகின்ற அரசியல் இயக்கம் நடத்தியிருந்தாலும் கூட இந்த ஓட்டுக்காக நாங்கள் எவ்வளவு சமரசம் செய்ய வேண்டியதாக இருக்கிறது என்பதை இங்கே எங்கள் கட்சியினுடைய பல்வேறு மாவட்ட மாநில நிர்வாகிகள், திருச்சி புறநகர மாவட்ட செயலர் ரஞ்சித், புதுக்கோட்டை மாவட்ட செயலர் நியாஸ், சிவகங்கை மாநில இளைஞரணி தலைவர் முருகானந்தம், புதுக்கோட்டை ஈஸ்வரன், இங்கு மாநில செயற்குழு தமிழரசன், கரூர் மாவட்ட செயலர் கோவிந்தராஜ், எங்கள் கட்சியினர் சரிபாதி மாநில மாவட்ட நிர்வாகிகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வந்து அமர்ந்திருக்கிறார்கள். நான் இவர்களும் இந்த அறை அம அமர்வில் இருக்கிறார்கள். அவர்களை வைத்துக் கொண்டே சொல்லுகிறேன், எங்கள் கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடக்கின்ற போதெல்லாம் நான் உதாரணமாக ரெண்டு இயக்கங்களை சொல்வேன். இந்த மண்ணுக்காக மக்களுக்காக ஒரு இயக்கம், ஒரு கட்சி, ஒரு அமைப்பு நடைபெறுகிறது என்று சொன்னால் அது எப்படி நடைபெற வேண்டும், அரசியல் என்பது யாருக்கானது, மக்களுக்கானது, நாம் எவ்வாறு போராட வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டா நான் சொல்லுகிற ஒரு இயக்கம் தமிழ் தேசிய பேரியக்கம். அதனுடைய தொண்டர்கள் அதனுடைய தொண்டர்கள் ஐயா மணியரசன் அவர்களோ, அவருடைய துணைவியாரோ, நம்முடைய வெங்கட்ராமனோ, இல்லை தலைமை செயற்குழு உறுப்பினர்களோ யாருமே பாருங்க சினிமா நடிகர் மாரி அரிதாரம் பூசிய ஒரு கவர்ச்சிகரமான தலைமைகள் கிடையாது. சாதாரணமானவர்கள், எண்ணிக்கையில் மிக மிக குறைவாக இருப்பார்கள், மாவட்டத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள். ஆனால் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காக சமரசமற்று நீ அரசு எத்தனை வழக்குகள் போட்டாலும் அதை எதிர்கொண்டு இந்த மண்ணுக்காக, இந்த தமிழ் தேசத்திற்காக, தமிழ் தேசிய அரசியலுக்காக களத்தில் நிற்பார்கள். நீங்க அவர்களை உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்வேன். இன்னொரு இயக்கம் மக்கள் அதிகாரம். குறைந்தபட்சம் ஐயா மணியரசன் தலைமையில ஒரு ஆயிரம் பேர் கூடுறாங்கன்னா, போலீஸ் வருதுன்னா இப்படி நாலு பேர் செவரேறி குதிச்சு ஓடுறான், இப்படி நாலு பேர் நான் முக்கியமான வேலை இருக்குன்னு போறேன். ஆனா மணியரசன் ஐயா கூட ஒரு போராட்டத்துக்கு நூறு பேர் வந்தாலும் நூறு பேரும் கைதாகுவாங்க. இரவு பத்து மணிக்கு விட்டாலும் உள்ள இருப்பாங்க. என் கட்சிக்காரன் இந்த திமுக அண்ணா திமுக இன்னைக்கு அதோட தான் கூட்டணி வச்சு அதை பின்னாடி வரேன். ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்க வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அதில் கூட ஒரு செய்தி இருக்கிறது, எனக்கு இந்த திமுக இந்த மாதிரி கட்சியெல்லாம் அண்ணா திமுக எல்லாம் போய் நிற்கிறதுக்கு பிடிக்கல ஐயா, நீங்க வாங்க உங்களோட பேசணும், நீங்க நடுவராக இருந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் தேசிய தமிழருக்கான அரசியல் செய்கின்ற அமைப்புகள் இயக்கங்களை அழைத்து நீங்கள் ஒரு கூட்டணியை உருவாக்கி தாருங்கள் என்று ஐயா மணியரசன் அவர்களை அழைத்தேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல காஸ்மோபாலிட்டன் கிளப் என்று அண்ணா சாலையில் இருக்கிற ஒரு அறையை போட்டு நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து இன்னொரு தலைவர் வரையர் மாலை வர இருக்கிற செந்தமிழ் சீமான் அவர்களை வரவைத்து ஐயா அவர்கள் பேசி, நம்ம போய் இந்த பெரிய கட்சிகளோட நிற்கிறத விட நீங்கள்லாம் இளைய தலைமுறைகளை ஒன்று சேர்ந்து, நாங்கள் ஓட்டு அரசியலுக்கு வரமாட்டோம், நீங்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மாற்று அரசியலை முன்வைங்க அப்படின்னு சொன்னார். அவரும் பேசிட்டு ஒத்துக்கிட்டு போனாரு, நானும் பேசிட்டு ஒத்துக்கிட்டு போனேன். அப்புறம் ஒரு நாள் தொடர்பு கொண்டு ஐயாவை கேட்டேன், என்ன ஐயா சொல்றாரு, சேர்ந்து நிற்கலாமா, நான் சில கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்த போது, இப்போதைக்கு வேண்டாம், காலம் வரும்போது பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டார் சீமான், அதனால நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்னாரு ஐயா. அதுக்கு பிறகு போய் நம்ம வேண்டாம் வெறுப்பா ஏதோ ஒரு இடத்துல போய் நின்று இன்னைக்கு என்னை பார்க்க வருகின்ற தோழர்கிட்ட ஒரு என்ன சொல்லுவாங்க, மனம் வருந்தி மனம் நொந்து பேச வேண்டிய ஒரு சூழல். சரி ஐயா சொல்லிட்டாரு, சரி நம்ம தனியாக நின்று பார்க்கணும்னு சொல்லி நெய்வேலி தொகுதியில் தூய தம் தமிழ்நாடு விடுதலை படைக்கு பணியாற்றி இருக்கிறேன். என் குடும்பம் பல வழக்கு துன்பங்களை சந்திச்சிருக்குது. சாதி அரசியலிருந்து பாட்டாளி மிஷிலிருந்து வெளியேறி தமிழருக்கான அரசியல் செய்கிறேன், எனக்கு வாக்களிங்கன்னு போய் கொடுத்தேன். அதிகபட்சம் நம்முடைய தமிழ் மக்கள் தமிழ்நாட்டிலேயே வைப்புத்தொகை பெறக்கூடிய அளவுக்கு வாக்களித்தது முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் எனக்கு என்பதிலே நான் பெருமை கொண்டேன். ஆனா உள்ள போக முடியல சட்டமன்றத்துக்கு. அப்ப சட்டமன்றத்துக்கு உள்ள போகணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் நம்ம மக்கள் ரெண்டு பெரிய கட்சிக்கு தான் ஓட்டு போடுறான் மாறி மாறி. சரி அப்புறம் இவர் கூட சமரசம். அப்புறம் சமரசம் செஞ்ச பிறகு ஐயா கொஞ்சம் என்கிட்ட பேச்சுவார்த்தையை குறைச்சிக்கிட்டாரு. அப்புறம் ஏற்கனவே ஏதாச்சும் போராட்டத்துக்கு கூப்பிட்டு ஐயாவே அடிக்கடி வருவார். அப்புறம் என்ன செஞ்சாங்க, நான் அருணபாரதி அனுப்புறேன், இல்லைன்னா வெங்கட்ராம நெய்வேலி போராட்டத்துக்கு வாங்க ஐயான்னு நான் வெங்கட்ராம ஐயாவை அனுப்புறேன், சென்னைக்கு வாங்க ஐயா இலங்கை தூரக போராட்டத்துக்கு நான் அருணபாரதி அனுப்புறேன் அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்க அந்த கொள்கையில அவங்க கூட திமுக முன்னாடி இருந்திருப்பதாக கூட இப்ப எங்க ஐயா நீதியரசர் அவர்கள் சொன்னார். ஒவ்வொரு தலைமைகளும் இயக்கங்களும் தங்களுடைய வளர்ச்சியின் போது தங்கள் ஆரம்பகால பணிகளில் பல்வேறு சிந்தனைகளால் பல்வேறு கருத்துகளால் ஈர்க்கப்பட்டு ஒரு தெளிவு பெற்று ஒரு புரிதல் பெற்ற பிறகுதான் அவர்கள் பல்வேறு கோணங்களில் சிந்திச்சு ஒரு முழுமையான ஒரு மண்ணுக்கான மக்களுக்கான இனத்திற்கான ஒரு அரசியலை செய்ய முன் வந்திருக்கிறார்கள். அது போன்றுதான் ஐயா அவர்களும் தன்னுடைய இளமை காலம் முழுவதுமாகவே பல்வேறு அமைப்புகளோடு கட்சிகளோடு பணியாற்றி அதிலிருந்து ஒரு தெளிவு பெற்று இன்றைக்கு தமிழ் தேசிய அது தமிழ் தேசிய பொது உடைமை கட்சி என்கிற அந்த பெயரை கூட சமீபத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ் தேசிய பேர் இயக்கம், அதாவது கட்சின்னா இது ஓட்டு பொறிக்க அரசியல் கட்சின்னு நினைச்சிருவாங்க போறாங்க. இப்ப ஐயாவை அமெரிக்கா உலக நாடுகள்லாம் அழைக்கிறாங்க, நீங்களும் என்ன தமிழ் தேசிய பொது உடைமை கட்சின்னு வச்சுக்கிட்டு அப்புறம் வந்து இங்க வந்து வேற அரசியல் பேசுறீங்க அப்படின்னு அங்க இருக்கிறவனா ஈழத்தமிழ் ரெண்டு பேரும் மயக்கி பிடிச்சி கேட்பான்ல உலகத்தமிழன். அதனால ஐயா என்ன செஞ்சுட்டாங்க, கட்சின்ற பேரே வேணாயா, கட்சி தான் அந்த நாட்டை குட்டிச்சவராக்கி போச்சு, அதனால நான் தமிழ் தேசிய பேர் இயக்கம் என்கிற பெயரோடு அடையாளத்தோடு பயணிக்கிறேன் என்று இன்றைக்கு இந்த இயக்கம் தமிழ்நாட்டின் பல்வேறு பிரச்சனைகளுக்கு இது இந்த நேரத்தில் நான் ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
இந்த தமிழ் தேசிய பேர் இயக்கம் எடுத்த அந்த முயற்சி, வெளி உலகத்துக்கு கொண்டு வந்ததனுடைய நடவடிக்கை, இன்றைக்கு நான் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு சென்று தமிழ் தேசிய பேரியக்கம் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழக மக்களுக்கான தமிழ்நாடு அரசின் வேலைகள் கிடைக்கப்பெற வேண்டும் என்பதற்காக ஐயாவினுடைய எழுத்தும் போராட்டமும் தான் இன்றைக்கு என்னூடாக அதிலிருந்து சில போராட்டங்களாகவும் செய்து அதற்கு பிறகு இன்றைக்கு தமிழக சட்டமன்றத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களில் தமிழ் தேசிய பேரியக்கம் வெளியிட்ட புத்தகங்களிலிருந்து வெளியீடுகளிலிருந்து கருத்துக்களை செறிவாக எடுத்துக்கொண்டு போய் சட்டமன்றத்தில் ஒவ்வொரு கூட்டத்தொடரிலும் மிக ஆணித்தரமாக ஆழமாக பதிவு செய்து தமிழ்நாட்டின் வரலாற்றில் முதல் முறையாக அந்த இரண்டாயிரத்தி பதினாறில் போடப்பட்ட அரசு ஆணை செல்லத்தகாத வகையில் இனி தமிழ்நாட்டின் அரசு பதவிகளில் தமிழ் வழியில் படித்த, தமிழ் படித்த, தமிழ் எழுத பேச தெரிந்த தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு நாற்பது சதவீத மதிப்பெண் பெற்றால்தான் அரசு பதவிகளுக்குள்ளே வர முடியும் என்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தவன் வேல்முருகன் என்பதை நான் பெருமிதத்தோடு இங்கு பதிவு செய்கிறேன். அப்படி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கு காரண காரியமாக இருந்து என் கரங்களில் இந்தியாவில் இருக்கிற ஏனைய மாநில எங்களில் இருக்கிற சட்டங்களை குறித்து புள்ளி விவரங்களோடு தொகுத்து தந்த கட்சி அன்றைக்கு தமிழ் தேசிய பொது நம்முடைய கட்சி, இன்றைக்கு தமிழ் தேசிய பேர் இயக்கம். இப்படி பல செய்திகளை ஐயா நெடுமாறன் அவர்கள் வெளியிட்ட தமிழ்நாடு வந்தேரிகளின் வேட்டைக்காடாகிறது அந்த புத்தகத்தை படித்துதான் நான் இந்த மார்வாடி சேட்டு குஜராத்திகள் தமிழ்நாட்டில் எவ்வளவு கொட்டமடிக்கிறார்கள் என்பதை ஓரளவுக்கு தெரிந்து கொண்டேன். அதற்கு பிறகு தமிழ் தேசிய பேரியக்கம் ஐயா மணியரசன் அவர்களுடைய எழுத்தும் பேச்சும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நான் எல்லா மேடைகளிலும் பேசுகிறேன், எல்லா தொலைக்காட்சி விவாதங்களிலும் பேசுகிறேன். இன்றைக்கு முற்றுமுதலுமாக தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த வளங்களும் எல்லாம் யார் கையில இருக்கிறது என்று சொன்னால் இந்த மார்வாடி குஜராத் சேட்டுகள் கையில் தான். இன்னைக்கு தங்கம் அவங்ககிட்ட தான் இருக்கு. ஏற்கனவே நம்ம ஊர் செட்டியாரு தமிழர்கிட்ட இருந்துச்சு. வெள்ளி அவங்ககிட்ட தான் இருக்கு, இரும்பு அவங்ககிட்ட தான் இருக்கு, எங்கூர் முந்திரி ஏற்றுமதி இறக்குமதி அவங்ககிட்ட தான் இருக்கு, ஈரோடு மஞ்சள் ஏற்றுமதி இறக்குமதி அவங்ககிட்ட தான் இருக்கு. நம்முடைய சேலத்துல நம்மூர் ஆச்சாரிக்கிட்ட இருந்த கொலுசு வெள்ளி பொருட்கள் இன்னைக்கு அவங்க கிட்ட தான் இருக்கு. சென்னையில் இருக்கிற எல்லா அப்பார்ட்மெண்ட்ஸும் அவங்ககிட்ட தான் இருக்கு. சென்னையில் இருக்கிற அந்த மால்கள், இந்த போர Mahal, Phoenix Mahal, Express Avenue, Spencer Plaza, இப்படி எல்லாமே இன்னைக்கு அவன் கையில் இருக்கு. இன்னைக்கு உண்மையிலேயே தமிழர்கள் இந்த மண்ணில் அகதிகளாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த பொருளாதாரமும் தமிழர்கள் கைகளில் இல்லை. ஒரே ஒரு உழைக்கும் சாதியான தமிழ்ச்சாதியான நாடார் என்கிற இந்த தமிழ்ச்சாதி கையில் மட்டும் கொஞ்சம் வணிகம் இருக்கிறது. மீதி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து தமிழ்ச்சாதிகளின் கையில் இருந்த எல்லாவற்றையும் இன்றைக்கு பறித்துக் கொண்டான். இன்னைக்கு சவுகார்பேட்டில் தனி கம்யூனிட்டி கேட்டு, சேலத்தில் அவன் பகுதி, நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர் முழுக்க வடநாட்டுகளின் ஆதிக்கம். கோடி கணக்கிலே வந்து குவிந்திருக்கிறான் வடநாட்டுக்காரன்.
இன்றைக்கு பொருளாதாரத்தை கைப்பற்றி இருக்கிறான். சத்தியம் திரையரங்கு அவனது, வடபழனியில் இருக்கிற போற மகால் அவனது, பீனிக்ஸ் மகால் அவனது, எக்ஸ்பிரஸ் அவனது அவனது, எல்லா மிகப்பெரிய அபார்ட்மெண்ட்ஸ் வணிக நிறுவனங்கள் எல்லாம் அவனது. எல்லாவற்றையும் இன்றைக்கு கைப்பற்றி விட்டு தஞ்சை போன்ற டெல்டா விவசாய மாவட்டங்களையும் இன்றைக்கு இன்னைக்கு வணிக நோக்கத்தோடு ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை வளைத்து போட்டு அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி செயின் அபார்ட்மெண்ட்ஸ்களை இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறான். இதையெல்லாம் தமிழ்நாட்டில் எந்தவித ஓட்டு அரசியல் லாப நோக்குகள் இல்லாமல் தமிழர் முன்னிலையில் தமிழ்நாட்டு மக்களுக்கு எடுத்து வைக்கிற ஒரு சமரசமற்ற இயக்கமாக தமிழ் தேசிய பேரியக்கம் இருக்கிறது. அந்த கருத்துக்களை தான் இந்த இரண்டு ஆண்டு காலமாக தமிழக சட்டமன்றத்தில் தமிழக வேலை தமிழருக்கு, தனியார் துறையில் வேண்டும், அரசு துறையில் வேண்டும். இன்றைக்கு State Bank of India, N L C எல்லா இடங்களிலும் இன்றைக்கு வடவர்களினுடைய ஆதிக்கம் கொடிகட்டி பறக்கிறது. இந்த சென்னையில் இருக்கிற ஆயக்கர் பவன்ல ஆயிரத்தி அறுநூறு வருவாய் ஆய்வாளர் எடுத்திருக்கிறான், ஒருத்தன் கூட தமிழ் இல்ல. சவுத் இந்தியனே இல்ல எட்டாயிரம் பேரை இந்தியன் வங்கிக்கு எடுத்திருக்கிற, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு எடுத்திருக்கிறான். ஆக இந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் எங்களை போன்றவர்களுக்கு எடுத்து கூறி பயிற்சி தந்து பக்குவப்படுத்தி சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் பேசுகின்ற ஒரு வாய்ப்பை உருவாக்கி தருகின்ற ஒரு தாய் இயக்கமாக இன்றைக்கு தமிழ் தேசிய பேர் இயக்கம் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து, நேரத்தின் மேடை கிடைச்சா எனக்கு தெரியும் என்னுடைய ஆதங்கத்தை பூரா கொட்டி தீப்பேன். இங்க ஒரு ஐயா இடது பக்கம் நிற்கிறாரு, எங்க ஐயா கீப்பா அவர்கள் முன்னாடி வந்து நிற்கிறாங்க, வெங்கட்ராம ஐயா. அதனால முடிக்கணும். இருந்தாலும் எனக்கு அழைப்பு கொடுக்க வரும்போதே நான் கொஞ்ச நேரம் அவங்கள ஒரு ஒரு மணி நேரம் உட்கார வச்சு கொட்டி தீர்த்து தான் அனுப்புனேன். ஏன்னா அவ்வளவு இயலாமையில் இருக்கிறோம். இந்த நாட்டை ஆளுகின்ற இடத்தில் இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரிகள், ஒரு இறையன்பு என்கிற ஒரு பச்சை தமிழ நேர்மையான மூத்த அதிகாரி, ஆனால் அவரால் கூட முடியாத அளவுக்கு இன்றைக்கு வடநாட்டு அதிகாரிகள் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல்களின் ஆதிக்கம் கொடிகட்டி பறக்கிறது. இந்த நாட்டில் எஸ்பியாக, கலெக்டராக, துறை செயலராக, துறை தலைவராக எந்த ஒரு தமிழனும் வர முடியவில்லை. நாட்டுடைய உள்துறை செயலராக, உயர்ந்த பதவிகள், தலைமைச் செயலராக, முதலமைச்சருடைய அலுவலகத்தில் செயலாளராக கூட வேற்று மாநிலத்தவர் உட்கார்ந்து கொலை வச்சு கொண்டிருக்கிறான். ஒரே நேரத்தில் டிஜிபியாக, உளவுத்துறை டிஜிபியாக, உளவுத்துறை சட்ட ஒழுங்கு ஏடிஜிபியாக, ஏடிஜிபி அட்மினாக, நாலு ஜோன் ஐஜியாக எல்லாம் வடநாட்டுக்காரன். நீங்கள் பேரை பார்த்துக் கொள்ளுங்கள். ஆக இதையெல்லாம் நாங்க ஓட்டு வாங்குற அரசியல் கட்சி போய் இந்த ஐபிஎஸ் ஐஏஎஸ் பாய்ச்சிக்க முடியாது. ஆனா சட்டமன்றத்தில் நான் ஒரு ஆளு பகைச்சிக்கிட்டேன். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு படுகொலைக்கு உள்ளான அந்த மாவட்டத்துடைய எஸ்பி ஐபிஎஸ் அதிகாரி, அந்த மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் ஐஏஎஸ் அதிகாரி, அந்த ஜோனுடைய ஐஜி, ஈவன் மூவரையும் பிடித்து கொலை வழக்கிலே உள்ளே தூக்கி போடுங்கள் முதலமைச்சரே என்று சொன்ன ஒரே தமிழன் வேல்முருகனாகிய நான் தான் சொன்னேன். இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ எவனும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் டைரக்டா பகைச்சிக்கிட்டு பேச மாட்டேன்றான். பொறுத்து பொறுத்து பார்த்தேன். பதினஞ்சு உயிர்களை காக்க குருவிகளை சுடுவது போல் சுட்டு தூக்கி போட்டிருக்கிறான். அவனை ஜெகதீசனுடைய அந்த ஆணையம், ஐயாவை போன்ற ஓய்வு பெற்ற ஒரு நீதியரசனுடைய ஆணையம் தெல்ல தெளிவாக அவர்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவன் ஒரு நிமிடம் கூட பதவியில் இருப்பதற்கு லாய்க்கு இல்லை, அவன் சிறையில் இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு ஆணையத்தின் அறிக்கை தந்த பிறகு கூட இந்த நாட்டுடைய உள்துறை, இந்த நாட்டுடைய முதலமைச்சர், நாட்டுடைய அரசு அவர்கள் மீது கை வைக்க பயந்தது. அவர்கள் தான் இந்த குற்றத்திற்கு காரணமானவர்கள் என்று இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களில் எதிர்க்கட்சி கூட சொல்ல பயந்தான். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திலே நின்று உதயசூரியன் சின்னத்திலே வெற்றி பெற்ற வேல்முருகன் தமிழ் தேசிய களத்தில் இருந்து உருவானவன் என்கிற அடிப்படையில் ஓங்கி அந்த கருத்தை சட்டமன்றத்தில் பேசினேன்.
இன்னி வரைக்கும் நடவடிக்கை இல்லை. ஒத்தாளா பேசினா இருக்காது. இதுவே ஒரு மொத்தாளா அங்க உள்ள நம்ம இருந்திருந்தோம்னா பேசலாம், இல்லைன்னா சட்டமன்றமே நடத்த விடாம தடுக்கலாம். இங்கதான். அதனாலதான் இவங்க வெளியிலே இருந்துகிட்டு மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்து போராடி ஜெயிலுக்கு போறாங்க. நாங்க நானும் ஒரு நாற்பது வழங்க வாங்கி பார்த்துட்டு ஆஞ்சி ஓஞ்சி போய் ஏதாச்சும் ஒரு கட்சியோடு கூட்டணி சேர்ந்து இந்த வலிகளை, இந்த வேதனைகளை, இந்த குரலற்ற மக்களின் குரலாக சட்டமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்பதற்காக செய்து கொண்ட சிறு சமரசம்தான் திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற நீங்க எதிர்க்கிற திராவிட கட்சிகளுடன் கூட்டணி. ஒரே ஒரு சின்ன கருத்து மட்டும் எனக்கு உண்டு. அது என்ன அப்படின்னா, தமிழ் தேசிய இயக்கங்கள், நானும் தமிழ் தேசிய இயக்கத்திலிருந்து என் அண்ணெல்லாம் ஆயுள் தண்டனை சிறைவாசி வரையும் உள்ள போய் வந்தவர். ஆனால் நாங்கள் எதற்காக சமரசம் செய்து கொண்டோம் என்றால், ஒரு குடும்பம் மட்டும் பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகளை சந்தித்தோம். இரண்டு கொலை வழக்குகள், ஐந்து வெடிகுண்டு வழக்குகள். காப்பாற்றுவதற்கு தமிழ் தேசிய இயக்கங்கள்லாம் பாவம் தலைமறைவு ஆட்களா இருக்கிறாங்க. சின்ன சின்ன அமைப்புகளாக இருக்கு, குட்டி அமைப்புகளாக இருக்கு. அன்னைக்கு எங்களுக்குன்னு நூறு ரூபா வைக்கல சங்கர சுப்பு கலைமணி தான், சந்துரு போன்றவர்கள் தான். ஆக இந்த துன்பத்திலிருந்து பாடம் கற்றுக்கொண்டுதான் நாம் எந்த அரசியல் அதிகாரத்தை வைத்து நம்மளை மிதித்து நம்மை அடிமையாக்கி வைத்திருக்கிறார்களோ அந்த அரசு அதிகாரத்தை கைப்பற்றி இந்த குரலற்ற மக்களின் எளிய மக்களுக்காக போராட வேண்டும், வாதாட வேண்டும் என்பதற்காக சிறு சமரசம் மட்டும்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். உங்கள் உணர்விலும் உணர்ச்சியிலும் உங்களோடு பயணிக்கிறோம் என்பதை தெரிவித்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகால இன்றைக்கு தன்னுடைய பிறந்த நாளை தமிழ்நாட்டு மக்களுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்து செயலாற்றுகின்ற ஐயா மணியரசன் அவர்களுக்கும், அவரோடு அவர் அறிவிக்கின்ற போராட்ட களங்களில் எந்தவித சமரசம் இல்லாமல், அது வம்பா தும்பா அடியா உதையா வழக்கா ஜெயிலா மழையா வெள்ளமா என்று பாராமல் ஒரு சிறு கூட்டமாக இருந்தாலும் ஒரு கொள்கை பிடிப்போடு, இன்னைக்கு நம்முடைய வெங்கட்ராம ஐயாவோட இந்த புத்தகத்தில் தான் பார்த்தோம், மணியரசன் ஐயா ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து இந்த நட்பு கிடைக்கணும்னா ஐயாவும் கொடுத்து வச்சிருக்கணும், ஐயாவும் கொடுத்து வச்சிருக்கணும். இப்பெல்லாம் கொஞ்சம் பேரு, என் கட்சி ஆரம்பிச்சு பன்னெண்டு வருஷம் ஆச்சு, மூணு தலைவர் ஓடி போயிட்டான். மூணு தலைவர் எம்எல்ஏ இருந்தவன், என் கூட எம்எல்ஏ இருந்து பணியாற்றிருக்கோம். ஒன்னா பாட்டாளி மகிழ்ச்சி தொடங்கப்பட்ட காலத்துல இருந்து இருந்தோம், தாக்கு பிடிக்க முடியல. ஆனா இன்னைக்கு இப்படிப்பட்ட நட்பு, இப்படிப்பட்ட விரல் விட்டு எண்ணக்கூடிய மிகப்பெரிய கருத்தியலாளர்கள், சிந்தனையாளர்கள், நல்ல எழுத்தாளர்கள், நல்ல படைப்பாளிகள், இவர்களை கொண்டு ஒரு இயக்கம் கட்டமைக்கப்படுகிறது. இந்த இயக்கம் தமிழ்நாடு முழுவதும் ஓட்டு அரசியலிலும் வெல்லக்கூடிய நல்லவர்களை இனம் கண்டு வளர்த்தெடுக்க வேண்டும். நீங்க வரமாட்டீங்க ஓட்டு அரசியலுக்கு, ஆனா ஓட்டு அரசியல் தான் இன்னைக்கு எல்லாவற்றையும் தீர்மானிக்குது. அந்த இடத்துக்கு லஞ்சம், லாவண்யம், ஊழல், சாதி, பிசாசு, மத சண்டை, சாக்கடை, இந்த எழுவு எட்டாம் தூக்கத்துக்கு எல்லாம் அடிபணியாத நல்ல தமிழ் தேசியர்களையும் இந்த நாளை இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி உள்ளவர்களாக வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்குது. அந்த நல்ல உள்ளங்களை இனம் கண்டு அடையாளம் கண்டு ஆதரிக்க வேண்டிய பொறுப்பும் எங்களுடைய தாய் கழகமான தமிழ் தேசிய அரசியல் களத்தில் இருக்கிற உங்களை போன்றவர்களுக்கு இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டி, அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தில் தூய தமிழ் தேசிய அரசியலை கையில் எடுத்த எண்ணற்ற குடும்பங்கள் வாழ்விழந்து தொலைந்து விட்டார்கள். அவர் குடும்பமே அழிந்து விட்டது. அதுபோன்று அழியாமல் தமிழ் தேசியர்களை பாதுகாக்க வேண்டிய அரணாகவும் கடமை உணர்வு உள்ளவர்களாகவும் தமிழ் தேசிய பேரியக்கம் ஒரு காப்பரணாக இருந்து காப்பாற்றும் என்கிற நம்பிக்கையோடு தொடர்ந்து நீங்கள் முன்னெடுக்கிற அத்தனை நிகழ்வுகளுக்கும் உறுதுணையாகவும் ஆதரவு சக்தியாகவும் இருப்போம் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து ஐயா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.